சரி, இப்ப எதுக்காக இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேஷனல் ஹெரால்டுக்கு எந்தெந்த இடத்துலலாம் எவ்வளவு எவ்வளவு சொத்தெல்லாம் இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்த்துடலாம். இந்த நேஷனல் ஹெரால்டை வந்து அசோசியேட்டட் ஜேர்னல்ங்கிற கம்பெனி தன்னுடைய சப்சிடி மாதிரி எடுத்துக்கிச்சுன்னு பார்த்தோம். அந்த அசோசியேட்டட் ஜேர்னல் national herald இந்த குழுமத்துக்கு மொத்தமாக இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான, இது நான் சொல்றது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மதிப்பீடு, அதனுடைய மதிப்பு அஞ்சு இல்ல ஒரு பத்து வருஷம் மதிப்பீடுன்னு வச்சுக்கோங்களேன். அதுல வந்து எந்தெந்த இடத்துல எல்லாம் இவங்களுக்கு சொத்து இருக்குன்னு பாருங்க. டெல்லி, மும்பை, இண்டோர், அதுக்கப்புறம் பஞ்ச்குலா, ரொம்ப ரொம்ப நல்ல இடம் அந்த பஞ்ச்குலாலாம், அதுக்கப்புறம் லக்னோ, அதுக்கப்புறம் பட்னா, இந்த மாதிரி பல இடங்கள்ல இரண்டாயிரம் கோடி ரூபாய் பொறுமானம் உள்ள சொத்து. இன்றைய அதனுடைய மதிப்பு ஐயாயிரம் கோடி ரூபாய். இதத்தான் இந்த யங் இந்தியான்னு சொல்லக்கூடிய சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் ஐந்து லட்சம் முதலீட போட்டு ஐயாயிரம் கோடியை ஆட்டையை போட்டு ஃப்ராடு பண்ணியிருக்காங்க. நினைச்சு பாருங்க, எவ்வளவு ஒரு அருமையான திட்டம் இல்ல ஃபைனான்சியல் பிளானிங். ஹார்வர்ட் பிசினஸ் ஸ்கூல்ல கூட சொல்லி தர மாட்டாங்க. அஞ்சு லட்சம் போடுங்க, ஐயாயிரம் கோடியை சுருட்டுங்க அப்படிங்கிற மாதிரி செஞ்சிருக்காங்க. இதுதான் மிகப்பெரிய ஒரு ஃப்ராடு. இதுலதான் பலவிதமான இதெல்லாம் வந்திருக்கு, தகவல்கள்லாம் வந்திருக்கு, இதை கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது. இதை பேஸ் பண்ணி தான் இந்த மாதிரி ஒரு கேஸே வந்திருக்கு அப்படிங்கிறது. National Herald case தொண்ணூறு கோடி கடனை அடைக்கிற பேர் வழினா ஏஜேஎலுக்கு கொடுக்கறத யங் இந்தியா கொடுத்துட்டு வெறும் ஐம்பது லட்சத்தை கொடுத்துட்டு மிச்சத்தெல்லாம் பங்குகளாக மாற்றி ஐயாயிரம் கோடி ஆட்டை போட்டிருக்காங்க, ஃப்ராடு பண்ணிருக்காங்க. அப்ப அந்த ஒரு சதவீதம் ஆயிரத்தி ஐம்பத்தி நான்கு பங்குதாரர்களுக்கு என்ன போய் சேரும்னு நினைக்கிறீங்க? ஐயாயிரம் கோடி, அதுல ஒரே ஒரு பர்சன்ட் தான் அப்படிங்கும்போது அவங்களுடைய மதிப்பு வெறும் ஐம்பது கோடியா இருக்கும். சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தி அடையக்கூடிய மதிப்பு, அந்த சொத்தினுடைய மதிப்பு நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடியாக இருக்கும். இப்படித்தான் இவங்க சுருட்டிருக்காங்க. இந்த கேஸ் தான் இப்ப ஃபைனல் ஸ்டேஜ். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க முன்னாடி இது ஒரு சின்ன ஹிஸ்டரி மாதிரி சொன்னேன். இப்ப நடப்புல என்னென்னலாம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தோம். இதை தவிர சில முக்கியமான நீதிமன்ற நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆரம்பிச்சது எங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆரம்பிச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலுல மெட்ரோபாலிட்டன் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட் டெல்லியில இருக்கிறவங்க, அதுல இருக்கிற மேஜிஸ்ட்ரேட் அவர்கள் கோமதி மனோச்சா அப்படிங்கிறவங்க, அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த வழக்கை விசாரிக்கிறதுக்காக சோனியா காந்தி, ராகுல் காந்தி, அதுக்கப்புறம் மோதிலால் வோரா, ஆஸ்கார் பெர்னாண்டஸ், சுமன் துபே, பிரபலமான ஒரு பத்திரிகையாளர், பெரிய எடிட்டர், பிரபலமாலாம் பேசப்பட்டவர், எங்க வந்து நிக்கிறார் பாருங்க. பிரபலமானவர்கள் பேசினாலே அவங்க பின்னாடி இந்த மாதிரி தில்லுமுள்ளு நிறைய இருக்கும். அதை தவிர ராகுல் காந்திக்கு பலவிதமான உதவிகளையும் எல்லாவற்றிலும் அவர் கூடவே நின்று கை கொடுத்து அமெரிக்காவில் செய்யப்படக்கூடிய சாம் பிட்ரோடா அவர்களும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். இவங்க எல்லாரையும் விசாரணைக்கு. இதுல வந்து என்ன பண்ணாங்க, அப்ப முக்கியமா என்ன தகவல் நீதிமன்றத்தை தெரிவிக்கப்பட்டதுன்னா, யங் இந்தியா லிமிடெட் வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சேரிட்டி ஆர்கனைசேஷன். இங்க பாருங்க, இந்த டொனேஷன்லாம் வாங்கியிருக்காங்கல்ல, இது எங்கடா செலவு பண்ணிருக்காங்கன்னு பார்த்தா ஒரு ரூபா கூட யாருக்கும் எந்த சேரிட்டியும் இவங்க செய்யவே இல்லை. அதையெல்லாம் கண்டுபிடிச்சு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டும் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டும் அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்தாங்க. நீங்க சேரிட்டபிள் ஆர்கனைசேஷன் சொல்றீங்க, ஆனா இல்ல, எந்த நடவடிக்கையும் சேரிட்டபிள் ஆர்கனைசேஷன் மாதிரி தெரியல, இது ஏதோ மணி லாண்டரிங் மாதிரி இருக்கு. அதனால இங்க வர டொனேஷன், நீங்க செய்யக்கூடிய செலவுகள், யாரு கண்டா இந்த பணத்தை எடுத்து தான் அவர் பாட்டுக்கு ஜாலியா தாய்லாந்து அங்க எங்கன்னு ஊர் சுத்திட்டு இருந்திருக்காரோ என்னவோ, யாருக்கு தெரியும். இந்த மாதிரி இருக்கும்போது அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, சேரிட்டி அப்படிங்கிற ஒரு டேக் இருக்கு இல்லையா அந்த யங் இந்தியாவுக்கு, அதை நீக்கிட்டாங்க. எதனால அப்படின்னா, இந்த சேரிட்டிக்கு டொனேஷன் கொடுத்தீங்கன்னா அதற்கு வந்து வருமான வரியில விலக்குகள்லாம் உண்டு. நிறைய லெட்டர் பேட் சேரிட்டிகள் கம்பெனிஸ்லாம் நிறைய இருக்குங்க. அது மாதிரி அமைப்புகள்லாம் நிறைய இருக்கு. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா அந்த சேரிட்டின்னு சொல்லிட்டு அந்த டிடக்ஷன் வரும் இன்கம் டேக்ஸ்ல. ஆனா என்ன பண்ணுவாங்க, பத்தாயிரம் ரூபாய்க்கு செக்கை கொடுத்துட்டு ஒன்பதாயிரம் ரூபாயை வந்து கேஷா வாங்கிட்டு வந்துருவாங்க. அப்ப ஆயிரம் ரூபாய் தான் உங்க பாக்கெட்ல இருந்து போகும், ஒன்பதாயிரம் ரூபாய் திரும்பி வந்துடும். ஆனா இன்கம் டாக்ஸ்ல பெனிஃபிட்டும் கிடைக்கும். இந்த மாதிரி பல தகுடுதத்தங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. யங் இந்தியாவை அந்த இடத்துல கண்டுபிடிச்சு கொண்டு வந்து ப்ரூஃப் பண்ணிட்டாங்க கோர்ட்ல. அப்ப என்ன பண்ணிட்டாங்க, இந்த சேரிட்டி ஆர்கனைசேஷன்ங்கிற அந்த தகுதியை அது இழந்தது. உடனே இவங்க மேல்முறையீடு பண்ணாங்க, ஹைகோர்ட்ல போயிடலாம். ஸோ அங்கிருந்து ஹைகோர்ட் கேஸ் ஆயிடுச்சு. அப்ப மேல்முறையீடு செய்யும் போது ஹைகோர்ட்ல எல்லாத்தையும் விசாரணை செஞ்சு கரெக்ட் தான், இது சேரிட்டி ஆர்கனைசேஷன் கிடையாது, இது மணி லாண்டரிங் ஆர்கனைசேஷன் சொல்லி யங் இந்தியாவுக்கு ஒரு குட்டு வச்சாங்க ஹைகோர்ட்ல. அந்த மாதிரி ஆச்சு. இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எல்லாம் நடந்துகிட்டே இருக்கும்போது தான் இங்க என்ன முக்கியமான கேஸ் அப்படின்னாக்கா, அப்ப வந்து ஹைகோர்ட் என்ன சொல்லிட்டாங்கன்னா, காங்கிரஸ்னுடைய கேஸை எப்படி dismiss, prima facie the case prima facie the case evidenced criminality அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. கொடுத்து சேரிட்டிங்கிறத எடுத்தது சரிதான் அப்படின்னு. இந்த காலகட்டத்துல தான் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டும் இந்த பிஎம்எல்ஏ ஆக்ட் படி செய்தவங்களும் என்ன பண்ணாங்கன்னா, சோனியா காந்தியும் ராகுல் காந்தி மற்ற பலர் எல்லாரையுமே, இந்த மோதிலால் வோரா, ஆஸ்கார் பெர்னாண்டஸ், இவங்க எல்லாருமே பல விதமான விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். சோனியா காந்தி வந்து பல நாட்கள், இது ஒரே நாள் ஆகல, பதினோரு மணி நேரம் விசாரணை செஞ்சிருக்காங்க. ராகுல் காந்தியை நாற்பது மணி நேரம் விசாரணை செஞ்சிருக்காங்க, பல நாட்கள். இந்த மாதிரி விசாரணை செய்யும் போது இவங்க என்ன செய்வாங்கன்னா, ஒரு பெரிய பெட்டாலியனோட கோர்ட்டுக்கு போவாங்க. ஆசிஃப், அதாவது பவர் ஆஃப் their supporters அப்படிங்கிற காமிப்பாங்க, அழுவாங்க, பத்திரிகையில கூப்பாடு போடுவார்கள், அப்படியே ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தை உண்டு பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் கோர்ட்டுக்கு போவாங்க, விசாரணைக்கு போவாங்க. ஆனா இதே நரேந்திர மோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு குஜராத் ரயாட் கேஸ்ல வந்து அவர் விசாரணைக்கு போன போது, எஸ்ஐடி விசாரணை, தனியாளா போனார், பயம் இல்லாம போனாரு, தைரியமா போனாரு, தன்னந்தனியாக மணிக்கணக்காக உட்கார வைப்பாங்க. எஸ்ஐடில அவரை ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அந்த இடத்துல விசாரணையின் போது பல மணி நேரம் காக்க வைப்பார்கள். பொறுமையா காத்துட்டு பதில் சொல்லிட்டு வந்தார். கிளீன் சிட்டு கொடுக்கப்பட்டது சுப்ரீம் கோர்ட்டால, எஸ்ஐடியால கொடுக்கப்பட்டது. ஆனா இன்னும் மக்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபது குஜராத் ரயட்டு குஜராத் ரயட்டு அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போதுதான் சமீபத்துல நான் திருப்பியும் சொல்றேன், டிஎம்கேக்கு மிக மிக ஆதரவாக இருந்த ஒரு மூத்த பத்திரிகையாளர் இன்று ஒதுக்கப்பட்டவர் திருப்பி திருப்பி மோடியும் பிஜேபியும் என்டிஏவும் நேரு இந்த தப்பு செஞ்சாரு, நேரு அந்த தப்பு செஞ்சாருன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பழசையே எதுக்கு சொல்றாங்க? அதெல்லாம் எழுபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, பழச பழச எதுக்கு சொல்லிட்டு இருக்காங்க? இப்ப நீங்க என்ன செய்றீங்கன்னு சொல்லுங்க. நான் திருப்பி திருப்பி சொல்றேன், if you forget history you will lose your geography. Nehru செஞ்ச தவறுனாலதான் இன்னைக்கு இந்தியா இவ்வளவு கஷ்டத்துல இருக்கு, இவ்வளவு சங்கடங்களை சந்திக்குது அப்படிங்கிறது உண்மை. பெரிய லிஸ்டே போடலாம், லிஸ்டே என்னங்க, புக்கே எழுதலாம் அந்த அளவுக்கு இருக்கு. ஆனா அவர் என்ன, அதெல்லாம் பேசக்கூடாது, நீங்க அதெல்லாம் மறந்துடணும், கடந்து போனவை. அதே மாதிரிதான் அவர் வந்து தமிழக முன்னாள் முதலமைச்சர் பத்தியும் பேசக்கூடாது அப்படிங்கிறாரு. ஏன் பேசக்கூடாது? அவருடைய குடும்பம் தான் ஆட்சி செய்து, நேருனுடைய குடும்பம் தான் ஆட்சி செய்ய வந்தாங்க, அவங்க தானே எழுபது வருஷத்துல இருந்தாங்க, அறுபத்தி ஏழுல இருந்து அந்த குடும்பம் தானே இங்க தமிழ்நாட்டுல ஆட்சியில இருக்காங்க. அவர்கள் செய்த தவறை எடுத்து பேசுறது என்ன தப்பு? மக்கள் எப்பதான் உணர்றது? ஏன்னா மக்கள் கிட்ட கட்டமைக்கப்பட்ட பிம்பம் எப்படின்னா அவங்க எல்லாமே உத்தமர்கள் தானே பண்ணிருக்கீங்க. அப்ப அதை உடைத்து எறிவது, உண்மையை தெரிவிக்க வேண்டியது மக்களுக்கு அவசியம் இல்லையா? அப்படிதான் நம்ம பார்க்கணும். அதெல்லாம் பழசு, அதை பத்தி பேசிக்கிட்டே இருக்கீங்க. நீங்க இப்ப என்ன செஞ்சீங்க? செஞ்சிருக்கோம் பதினோரு வருஷத்துல எடுத்து பாருங்க எவ்வளவு வளர்ச்சி அடைந்திருக்கு இந்த நாடு அப்படிங்கிறது. பாதுகாப்பு ஒன்று மட்டும் போதும், உலக நாடுகள் வியக்கத்தக்க வகையில இந்தியாவின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு அது ஒண்ணு போதும். நம்மெல்லாம் நிம்மதியா தூங்குறோம், நிம்மதியா சாப்பிடுறோம். Because பாதுகாப்பு, இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு தலையாயாக எடுக்கப்படும், மிக மிக உறுதியாக பாதுகாப்பு நமக்கு அளிக்கப்பட்டு வருகிறது. அது அது முக்கியம். சரி, இப்ப நான் திருப்பியும் இந்த மாதிரி நாற்பது மணி நேரம், பதினோரு மணி நேரம் சோனியா காந்தி, நாற்பது மணி நேரம் rahul gandhi, அவங்க வந்து உளறி கொட்டிருக்காங்க பல. விசாரணை அப்படின்னு ஒரு வெளியில என்ன வேணா பேசலாம், மேடையை போட்டு பேசுறது ஒன்றும் கஷ்டம் கிடையாது. விசாரணை அப்படின்னு வந்துச்சுன்னா எந்தெந்த மாதிரி முன்னெடுப்புகள்லாம் வரும், எந்தெந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்கப்படும், எந்தெந்த மாதிரி உங்ககிட்ட இருந்து விஷயத்தை எடுப்பாங்க, உளறி கூட்டிருக்காங்க, எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சு. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல வரும்போதுதான் என்ன தெரிய வந்தது அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி இதை இரண்டு பாகமாக, இந்த முறைகேடு பணம் சம்பாதிச்ச முறைகேடுல இரண்டு பாகமா நம்ம பார்க்கலாம். ஒண்ணு, தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு கோடி வருமானமாக, முறைகேடான வருமானமாக சோனியா காந்திற்கும் ராகுல் காந்திக்கும் வந்துள்ளது. அதுல எழுநூத்தி எண்பத்தி எட்டு கோடி அசட் மூலமாக வரக்கூடிய பல வருமானங்கள், தொண்ணூறு கோடி ரூபாய் பங்கு முதலீடாக வந்தது. அதுக்கப்புறம் நூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் வாடகை என்ற பெயர்ல பல இடங்கள்ல இருக்கக்கூடிய கட்டடங்களில் இருக்கக்கூடிய வாடகை என்ற பெயர், ஏன் யங் இந்தியா இது எல்லாத்துக்கும் சொந்தக்காரர் ஆகிட்டாங்க. அப்ப அதுல வர வாடகை உங்களுக்கு வரணும். இந்த இடத்துலதான் இன்னும் ஒரு உண்மை புலப்பட்டிருக்கு. நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி வாடகைன்னு சொன்னாங்கல்ல, அது வாடகைக்கான ஒரு அக்ரிமெண்ட், ரெண்டல் அக்ரிமெண்ட். நம்மெல்லாம் ஒருத்தருக்கு வாடகை கொடுத்தோம்னா ஒரு அக்ரிமெண்ட் போடுவோம். இங்க இருக்கா, வேற எங்கேயாவது இருக்கா தெரியாது எனக்கு. மும்பையில இருக்கு, மகாராஷ்டிரால இருக்கு, அது எனக்கு தெரியும். சோ இந்த மாதிரி ஒரு ரெண்டல் அக்ரிமெண்ட்டே இல்லாம வாடகை வருதுன்னு காமிச்சிருக்காங்க. அப்பனா என்ன அர்த்தம்? ரெண்டல் அக்ரிமெண்ட் இல்ல, ஆனா வாடகை வருதுன்னா என்ன அர்த்தம்? உங்கள் பார்வைக்கு விட்டு தகுடுதத்தம் தான். சும்மாவான யாரோ பணம் கொடுக்குறாங்க, அதை வாடகைன்ற கணக்குல காமிக்கிறாங்க. எப்படி சார் வாடகைன்ற கணக்குல காமிச்சானாக்க என்ன, ப்ராப்பர்ட்டி இருக்குங்களா, அதுக்கு கட்டக்கூடிய சொத்து வரி, பல விதமான இதெல்லாம் இருக்கு. அதுல வந்து நீங்க திருப்பியும் இன்கம் டாக்ஸ்ல டிடக்ஷனுக்கு வரும். இதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலா நம்ம போக முடியாது, ஆனா இருக்கு. சோ இதுல ஒரு தகுடுத்தம் பண்ணிருக்காங்க. இதை தவிர நான் சொன்னேன்ல, இந்த எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து கோடி வருமானம், அது வந்து என்னன்னா அட்வர்டைஸ்மெண்ட். நம்ம எல்லாருக்குமே தெரியும், எல்லா ஊடகங்களையும் நடக்கிற ஊழல் சம்பந்தப்பட்ட வருமானம் எதுன்னு பார்த்தா விளம்பர வருமானம் தான். விளம்பரம் கொடுப்பாங்க. இதுக்கு வந்து அனுராக் தாக்கூர் இருக்காங்க, பிஜேபியினுடைய ஒரு வெரி யங் எம்பி, அவர் வந்து இமாச்சல் பிரதேஷ்ல இருந்து அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. ஹிமாச்சல் பிரதேஷ்ல இருக்கக்கூடிய முதலமைச்சர் கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி ரூபாய்க்கு காங்கிரஸுக்கு கொடுத்திருக்காரு. இந்த யங் இந்தியாவுக்கு, நேஷனல் ஹெரால்டுக்கு இதுக்கெல்லாம் கொடுத்திருக்காங்க. ஐஎன்சி தான் நேஷனல் ஹெரால்டுக்கு தொண்ணூறு கோடி ரூபாய் கடன் கொடுத்திருக்கு. அதுதான் பங்குதாரர்கள். ஐஎன்சி தானே பங்குதாரரா வரணும். எப்படி சோனியா காந்தி rahul gandhi வந்தாங்கன்னா அதுதான் குழப்படியான ஒரு ஃப்ராடு. சரி, அந்த மாதிரி அவர் சொல்லும்போது ஐஎன்சிக்கு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறங்கிற பேர் வழியில ரெண்டரை கோடி ரூபாய் கொடுத்திருக்காங்க ஹிமாச்சல பிரதேச அரசு, காங்கிரஸ் அரசு. அதை வந்து நியாயப்படுத்துகிறார் அங்க இருக்கிற சுக்வீந்தர் சுக்குங்கிற முதலமைச்சர், காங்கிரஸ் முதலமைச்சர். இதே மாதிரி பாபுலால் மராண்டி சொல்றாரு, ஜார்க்கண்ட்ல இருக்கிற ஹேமந்த் சோரன் முதலமைச்சர், அவர் பல கோடி ரூபாய்க்கு நான்கு ஐந்து கோடி ரூபாய்க்கு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்திருக்காரு இந்த நேஷனல் ஹெரால்டுக்கு. அவருடைய படம் பெருசு பெருசா வருது, நம்ம கூட இங்க பார்ப்போம். அவருடைய படங்கள்லாம் வந்து தமிழ் பத்திரிகைகள்லாம் கூட வருது. அந்த ஹேமந்த் சோரன் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறேன்னு கொடுத்துட்டு பின்பக்கத்துல எவ்வளவு பணத்துக்கு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்களோ, எவ்வளவு பணத்தை திருப்பி எடுத்துக்கிட்டு போறாங்களோ ஊழல் செஞ்சு அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு. இந்த மாதிரி பல விதத்திலையும் ஒவ்வொரு வருடமும் வருடா வருடம் பல கோடி ரூபாய் விளம்பரம் மூலமான ஊழல், வாடகை என்ற ஹோதாவில செய்யப்பட்ட ஊழல், பல விதமான ஊழல்கள் இருக்கு அப்படின்னு. இது எல்லா விசாரணையில தெள்ள தெளிவா தெரிஞ்சதுனாலதான் பதினாறாம் தேதி டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புலனாய்வு ஆணை பிறப்பிக்க உள்ளது. கடைசியாக நேஷனல் ஹெரால்டுல ஒரு மிகப்பெரிய தாக்கம் ஏற்படும் இந்திய அரசியலில், குறிப்பா காங்கிரசுக்கு மிகப்பெரிய பின்னடைவு வரும் என்று எதிர்பார்க்கப்படும். மக்கள் முன் தலைகுனிய வேண்டிய நேரம் வந்துவிட்டு. அதான் நம்ம எல்லாம் கேட்கிறோம்ல அடிக்கடி, மோடி அரசு என்ன செய்யுது, இது என்ன செய்யறாங்க, நீதிமன்றங்கள் என்ன செய்யறாங்க. இந்த நாட்டுல சிஸ்டம்ஸ் இப்படித்தான் இருக்கு. எங்கேயாவது கொஞ்சம் நம்ம தவறுனோம்னா இவங்க எல்லாம் தப்பிச்சிருவாங்க, எல்லாம் தப்பிச்சு ஓடிடுவாங்க. பாருங்களேன், இவ்வளவு செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் இருக்கும் போதே இவ்வளவு தில்லு முள்ளும் ஃப்ராடும் பண்ணிருக்காங்க அப்படின்னா, அதான் சொல்றேன்ல, கடைசியா ஒரே ஒரு இதுதான், ஐந்து லட்சம் முதலீடுகளிலிருந்து ஐயாயிரம் கோடி சுருட்டிருக்காங்க ஃப்ராடு. அந்த அளவுக்கு ஃப்ராடு பண்ணிருக்காங்க. இந்த கடைசியா ஒரு மிக மிக முக்கியமான என் மனசுல தோன்ற எண்ணம், அதை சொல்றேன். என்னன்னா, யோசிச்சு பாருங்க, சோனியா காந்தியும் rahul gandhiயும் ஐந்து லட்சம் முதலீடு செஞ்சு யங் இந்தியால ஐயாயிரம் கோடியை சுருட்டி எடுத்திருக்காங்க ஃப்ராடு பண்ணி. ஆனா மோதிய சொல்றாங்க சௌக்கிதார் சோர்கை, ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க சௌக்கிதார் சோர்கை அப்படின்னு சொல்லி. யாரு திருட, யாரு நேர்மையான இந்த நாட்டுக்காக உழைக்கக்கூடியவர் தெள்ள தெளிவா மக்களுக்கே புரியும். இந்த national herald பத்திய வழக்கு, அதனுடைய விசாரணை, அதனுடைய திசை இப்ப எப்படி இருக்குங்கிற போது பல தகவல்களை உங்க கூட ஷேர் பண்ணியிருந்தேன். கண்டிப்பா உங்க மனசு, உங்க எல்லாருடைய மனசுலயுமே அல்லது சில பேருடைய மனசுல கண்டிப்பா ஒரு கேள்வி எழும். அது என்ன அப்படின்னா, சார் இந்த கேஸை முத முதல்ல எடுத்து சோனியா காந்தி மேலையும் rahul gandhi மேலையும் வழக்கு தொடுத்தவர் சுப்பிரமணிய சுவாமி தானே, அவரை பத்தி ஏன் நீங்க ஒரு வார்த்தை கூட பேசல அப்படின்னு தோணலாம். காரணம் இருக்கு. அவர் இந்த கேஸை பிசு பிசுத்து போவதற்கான முன்னெடுப்புகளை தான் செஞ்சார். இரண்டாயிரத்தி பதினாலுல தான் பாஜக அரசு அமைத்தது மத்தியில. ஆனா கேஸ் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே சுப்பிரமணிய சுவாமி கிட்ட கொடுக்கப்பட்டது. அவர் பாரதிய ஜனதா கட்சியில சேர்ந்திருந்தார். தன்னுடைய ஜனதா தள் ஜனதா பார்ட்டியை கலைச்சிட்டு இதுல வந்து சேர்ந்திருந்தார். அவர் வந்து ஒரு சுயநலவாதி. இந்த national herald case மட்டுமே கிடையாது, national herald case மூலமாக தான் வந்து ஒரு ஒளிவட்டத்துல இருந்தார், தன்னை முதன்மைப்படுத்திக்கிட்டார். இதே மாதிரிதான் அவர் வந்து ராம் ஜென்மபூமி கேஸ்லயும் இருந்தார். தான் தான் இந்துத்துவானுடைய சாம்ராட் அப்படின்லாம் சொல்லிட்டு, ஆனா அவர் இந்துத்துவாக்கும் இந்துக்களுக்கும் எதுவுமே செய்யல. ராம் ஜென்மபூமிய கேஸ் வந்து ரிசல்ட், அதாவது அதனுடைய ஜட்ஜ்மெண்ட் வராம விடறதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கு. அவருடைய குறிக்கோள் எல்லாமே ராம் சேத்து, அதாவது ராமர் பாலம், இந்தியாவிற்கும் இலங்கைக்குமான பாலத்தை வந்து ஹெரிட்டேஜா அனௌன்ஸ் பண்ணிட்டா அதுல வந்து இந்தியா கை வைக்க முடியாது, அதனால அங்க இருக்கிற தோரியத்தை வந்து சைனா திருட்டுத்தனமா எடுத்துக்கலாம் இலங்கை மூலமாக அப்படிங்கறதான் அவருடைய குறிக்கோளா இருந்தது. அதே மாதிரி இந்த national herald கேஸ்லயும் எத்தையோ சொல்லி குழப்பி அவங்கள தப்பிக்க வைப்பதற்காகத்தான் அவருடைய முன்னெடுப்புகள்லாம் இருந்தது. எதனால இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னா, போன ரெண்டு வீடியோலயே அவருடைய பத்தி பல தகவல்களை உங்க கூட நான் சொல்லியிருக்கேன். அப்ப பல பேர் என்ன சொன்னீங்க, இத்தனை நாள் வரைக்கும் எங்களுக்கு தெரியாத பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இதுக்கு எல்லாமே ஆதாரம் இருக்கு, உண்மை. இப்ப அவர் எதனால நான் இதை பத்தி அவரை பத்தி பேசல அப்படின்னா, அவருடைய வக்ர புத்தி வந்து இப்ப சமீபத்துல வெளிப்பட்டிருக்கு. அவர் மோடிக்கு எதிரானவர், பாஜகவுக்கு எதிரானவர். அவருடைய ஒரே குறிக்கோள் தன்னை நிதி அமைச்சர் ஆக்கணும், அங்க இருக்கிற எல்லா சீக்கிரட்டையும் எடுக்கணும், சோனியா காந்திக்கு rahul gandhiக்கு கொடுத்தணும், வெளிநாட்டு சதிகாரர்களுக்கு. அதுதான் அவருடைய முக்கியமான குறிக்கோள். அதுக்கான காலம் கடந்து விட்டது. மோடி அவருக்கு மந்திரி பதவியை கொடுக்காம வெறும் ராஜ்யசபா எம்பியா வச்சிருந்தாரு. அடுத்ததான் அவருக்கு வந்து திரும்பவும் ராஜ்யசபா எம்பியா அவர் ஆக்கவே இல்லை. அவர் அவர் இப்ப சமீபத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரிக்ஸ் மாநாட்டுல சமீபத்துல சவுத் ஆப்பிரிக்கால நடந்தது, அங்க ஜார்ஜியா மெலானியோட மோடி சந்திச்சு பேசியிருந்திருக்காரு. அந்த பேச்சுக்கு நடுவுல ஜார்ஜியா மெலோனி இத்தாலியினுடைய பிரதம மந்திரி ஒரு முக்கியமான செய்தியை கொடுத்தாரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் இந்த விஷயத்த சொன்னா என்னை வந்து ஒரு இனவாதி, நிறவாதி அப்படின்னு சொல்லுவாங்க, கேவலமா பேசுவாங்க. ஆனா உண்மை என்னன்னா வெளிநாட்டுக்காரர்கள் தான் பெண்களுக்கு எதிரான கொடுமைகளை அதிக அளவுல செய்யறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரேசிஸ்ட் கமெண்ட் அப்படிங்கிற மாதிரி என்ன சொல்லுவாங்க. ஆனா இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு இந்த சுப்பிரமணிய சுவாமி என்ன பதில் போட்டிருக்காருன்றதை பாருங்க. நான் காமிக்கிறேன் உங்க எல்லாத்துக்கும். இந்த சுப்பிரமணிய சுவாமி என்ன பதில் போட்டிருக்காருன்னா, வெளிநாட்டவர் அப்படின்னா மோதியா? மோடி வந்து மெலோனிய மூன்று முறை சந்தித்திருக்காரு தனிப்பட்ட முறையில. அந்த மாதிரி சந்திக்கும் போது அவருடைய அனுபவத்தை தான் மெலோனி இப்ப சொல்றாங்களா அப்படின்னு. எந்த மாதிரி ஒரு வக்கர புத்தி இருந்தா மோடிஜியை பற்றி இப்படி ஒரு இழிவான வார்த்தைகளை இந்த சுப்பிரமணிய சுவாமி பேச முடியும்? அவ்வளவு வெறுப்பு, அவ்வளவு விரக்தி தனக்கு பதவி கிடைக்கலன்னு அவருடைய வக்கர புத்தி தான் இங்க வெளிப்பட்டிருக்கு. இதுதான் முக்கியமா நான் சொல்ல வந்தது. ஸோ தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. எப்பவுமே நான் அடிக்கடி சொல்லுவேன், லாங்குவேஜ் இது வந்து நான் வேற ஒரு இதுல படிச்சதை தான் அவருக்கு நான் நன்றி சொல்லிட்டு உங்களுக்கு சொல்றேன். அதை language is the dress code of the character அப்படின்வாங்க, பர்சன்ஸ் கேரக்டர் அப்படின்னு. ஒரு மனிதனுடைய குணம் எப்படி நிர்ணயிக்கப்படலாம்னா அவன் சொல்லக்கூடிய வார்த்தைகளிலிருந்து, எந்த மாதிரி வார்த்தைகளை உதுக்குறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இப்ப ஆட்சியில இருக்கக்கூடிய தமிழக அரசினுடைய பல பேச்சாளர்கள், மேடை பேச்சாளர்கள், அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, எவ்வளவு இழிவா கீழ்த்தரமான பேச்சுக்கள் பேசுறாங்க. மேடையில, பொது மேடையில ஏறி பப்ளிக்கு முன்னாடி பேசுறாங்க, பொதுமக்கள் கிட்ட பேசுறாங்க. அவங்களெல்லாம் நம்ம மதிக்கிறோமா? அவங்களுக்கெல்லாம் பதவி வேணும்னு ஆசைப்படுறோமா? கிடையவே கிடையாது. பதவியில இருக்கிறவங்களே அப்படிதான் பேசுறாங்கிறதும் ஒரு தனிப்பட்ட இது. அதனால தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, எந்த மாதிரி இவர் பேசுறாரு, இவருக்கு மெயின் அஜெண்டா என்ன அப்படி அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனாலதான் அவரை பத்தி எந்த வார்த்தையும் நான் சொல்லலை. இந்த கேஸுக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் பெரிய அளவுல கிடையாது. அவரை இவங்களை காந்தி ஃபேமிலிய தப்பிக்கிறதற்கான வழிகளை தான் அவர் முன்னெடுத்து செஞ்சிட்டு இருக்காரு. கேஸ் நடத்துறேன்னு வெளியில வெளிப்படையா நட காமிச்சு கொண்டாலும் உள்ளுக்குள்ள அவர் செஞ்சுக்கிட்டு வர்றதெல்லாம் வேற விதமான காரியம். இவர் போட்ட பதிவுக்கு நீங்க அந்த பதிவுல நீங்க போய் பாருங்க, எக்ஸ் தளத்துல போய் பாருங்க, சுப்பிரமணிய சுவாமி போட்ட நான் ரெஃபரன்ஸ் எல்லாம் கொடுக்குறேன் உங்களுக்கு. அதுல நீங்க போய் பாத்தீங்கன்னா தெரியும், பல பேர் இவரை கடுமையா விமர்சனம் செஞ்சிருக்காங்க. என்ன புத்தி உனக்கு, வக்கர புத்தி உனக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க எந்த மாதிரி ஆள் இவர் அப்படிங்கிறது. பல கருத்துக்களை தெரிவித்திருக்காங்க. இந்த national herald case வந்து மிக மிக முக்கியமான, பல வருடங்களாக போயிட்டு கிட்டத்தட்ட பதினோரு வருஷமா நடந்துகிட்டு இருக்கு, பதினோரு பன்னெண்டு வருஷமா நடந்துட்டு இருக்கு. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.